நாளை சனி மஹா பிரதோஷம். இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் தானமாக கொடுத்தால் 7 ஜென்ம பாவம் பித்ரு தோஷம் விலகி லட்ச லட்சமாய் பணம் வரும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பிரதோஷங்கள்லேயே மிக மிக சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் அப்படின்னா சனி மகா பிரதோஷத்தை சொல்லுவோம். அப்போ இன்றைய தினம் எவ்வளவு விசேஷமான நாள். இந்த நாளில் பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் இந்த பொருளை நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து தோஷங்களும் விலகும். ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவாலயத்துக்கு போய் சிவ தரிசனம் செய்வதும் சரி, வீட்டில் அன்றைய தினம் சிவனுக்காக நெய்வேத்தியமாக செய்து வைத்து நம்ம உபவாசம் இருந்து விரதம் இருந்து சிவாலயத்தில் போய் சிவனை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா 5 ஆண்டுகள் சிவனை தரிசனம் பண்ணின புண்ணிய பலனும் நமக்கு விரதம் இருந்த பலனும் கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷத்தன்று விரதம் இருந்தீங்கன்னாவே. ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செஞ்சு மந்திர ஜபம் செய்வது அப்படிங்கிறது பல ஆயிரம் மடங்கு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்குமா. பிரதோஷ அபிஷேகமும் பிரதோஷ பூஜைக்கு நம்மளால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இல்லை என்னால் எதுவுமே வாங்கி தர முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் 5 ரூபாய்க்கு வில்வம் வாங்கி கொடுத்தீங்கன்னாவே போதும், சிவன் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அன்றைய தினம் பிரதோஷ வேளையில நீங்கள் சிவனை தரிசனம் செய்துவிட்டு நந்தியை தரிசனம் செய்துவிட்டு நந்தியின் காதில் நம்முடைய வேண்டுதலை மற்றவர்கள் கேட்காத மாதிரி நம்ம மெதுவாக மனதுக்குள்ளேயே சொல்லி சிவன் கிட்ட கோரிக்கை வச்சுட்டு வந்தா அது விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி மகா பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு விரதம் இருந்துவிட்டு நெய்வேத்தியமாக நீங்கள் ஏதாவது வச்சு கும்பிட்டுட்டு அதற்கு பிறகு காகத்துக்கு உணவு, பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்கள் ஈவினிங் 4:30 to 6 பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு போங்க. காகத்துக்கு பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பதை காலையில் நீங்கள் கொடுக்கலாம்.
இப்ப நம்ம வைக்கக்கூடிய பொருள் என்ன, காகத்துக்கும் இந்த பிரதோஷ நாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த காகம் சனி பகவானோட வாகனம். யமலோகத்தோட வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன் காகம்னு சொல்லுவாங்க. சனி பகவான சனீஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால ஈஸ்வரனுக்கு நிகராக சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சனி கிரகம் தான். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி உணவை காகத்துக்கு நம்ம தினமும் வச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய 7 ஜென்ம பாவம் விலகும், பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மா இறந்த பிறகு தன் வசித்த இடத்திற்கு வரும்.
காக்கையோட ரூபத்துல வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் காக்கைக்கு சாதம் வைப்பது வழக்கம். நம்ம இந்த அமாவாசை தினங்கள்ல கண்டிப்பா காகத்துக்கு வைக்கணும். அது மட்டும் இல்ல, முக்கியமான விசேஷ நாட்கள்ல நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அமாவாசை தினங்கள்ல நம்ம முன்னோர்களோட பெயரை சொல்லி எள்ளும் தண்ணியும் வச்சு காகத்துக்கு உணவு வைக்கிறோம். மற்ற நாட்கள்ல நம்ம வைக்கிறதே இல்லை. சிலர் மட்டும்தான் காகத்துக்கு தொடர்ந்து உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. முன்னோர்கள் காகத்தோட ரூபத்துல எப்ப வேணாலும் இந்த உணவை ஏற்றுக்கொள்வாங்க. அவங்களோட வயிறும் மனமும் நிறைந்தது அப்படின்னா நமக்கு அவர்கள் ஆசி வழங்குவார்கள். அது மட்டும் இல்ல, இந்த காகம் சனி பகவானோட வாகனமாக இருப்பதால நம்ம இந்த காகத்திற்கு தினமும் உணவளிச்சோம் அப்படின்னா சனி பகவானோட ஆசி நமக்கு கிடைக்கும். இந்த காகத்திற்கு தினமும் உணவு வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தினமும் உணவு வைக்காதவங்க இந்த அமாவாசை நாட்கள்லையும் முக்கிய விசேஷ நாட்கள்லையும் நம்ம உணவு வச்சோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீராத கடன் பிரச்சனை நீங்கும், ஏழரை சனியால ஏற்படக்கூடிய தாக்கம் கெடுபலன்கள் இதெல்லாம் குறையும். சரி, காகத்துக்கு தினமும் உணவு வைக்கிறவங்க இந்த பிஸ்கட்டு, உலர் திராட்சை, மிக்சரு இது மாதிரி எதை வேணும்னாலும் வைக்கலாம். அதாவது எச்சில் படாத சாதத்தை நம்ம காகத்துக்கு வைக்கிறது தான் நல்லது. அது பிஸ்கட்டு, உலர் திராட்சை இது மாதிரி எது வேணாலும் நீங்க வைக்கலாம். எச்சில் கலந்த சாதத்தை தயவு செஞ்சு நீங்க காகத்துக்கு வைக்காதீங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல எந்த நாள்ல வந்திருக்கு, எந்த கிரகத்தோட ஆதிக்கம் அன்றைய தினம் இருக்கோ அதற்குரிய உணவை நம்ம வைக்கும்போது அந்த கிரகத்தோட ஆசி நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் பிரதோஷமாக இருக்கு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பிரதோஷம் அப்படிங்கிறது சிவனுக்குரிய நாள். இந்த சனீஸ்வரனை மட்டும்தான் நம்ம ஈஸ்வரன் அப்படின்னு பட்டம் கொடுத்து நம்ம கும்பிடுறோம். அதனால இந்த பிரதோஷ நாள்ல ஈஸ்வரனை நினைத்து கொண்டு காகத்துக்கு நம்ம உணவு வச்சோம் அப்படின்னாலும் மிகவும் நல்லது. எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் நம்மளுடைய இந்து மதம் என்ன சொல்லுது? தானம், அன்னதானம் இதை தான் சொல்லுது.
இன்றைய தினம் சனிக்கிழமையாகவும் இருக்கு, சனி மகா பிரதோஷ தினமாகவும் இருக்கு. நீங்க காகத்துக்கு எந்த உணவு வச்சீங்கனாலும் அதனுடன், அதாவது நீங்க படையலிடும்போது நீங்க எள் கலந்து வைக்க மாட்டீங்க. ஆனா காகத்துக்கு உணவு வைக்கிறப்ப எள் கலந்து அந்த உணவை காகத்துக்கு வைங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சனிக்கிழமையா இருக்கு. வார வாரம் சனிக்கிழமை நீங்க எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம பாவம், தோஷம் இதெல்லாம் விலகும். டெய்லியும் காகத்துக்கு உணவு வைக்கும்போது நீங்க எள் கலந்து வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி வச்சாலும் தவறு கிடையாது. இன்றைய தினம் அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு நீங்க தானமாக கொடுங்க.
பசுமாடு கோவிலில் இருக்குது அப்படின்னா எப்போ கோவிலுக்கு போனாலும் ஒரு அகத்திக்கீரை கட்டு, 2 வாழைப்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பித்ரு தோஷம் இதெல்லாம் விலகும். இன்றைய தினம் சனிக்கிழமையாக இருப்பதனால் எள் அப்படிங்கிறது விஷ்ணுவினுடைய வியர்வையிலிருந்து உருவான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த எள்ளு புண்ணாக்கு இருக்கு இல்லையா, இந்த எள்ளு புண்ணாக்கு உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இது உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா இதை பசுமாடு வச்சிருக்கிறவங்களுக்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த உணவோடு சேர்த்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, நான் எங்கே போவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேணாம். பச்சரிசி மாவு இருக்குல்ல, அது மட்டும் போதும். அந்த பச்சரிசி மாவோட 2 வாழைப்பழம், வெல்லம் இதை கலந்து நீங்கள் போய் பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னாவே போதும். அதே போல் எறும்பு புத்து இருக்குது அப்படின்னா பச்சரிசி நாட்டு சர்க்கரை கலந்து இன்றைய தினம் உங்களுடைய வீட்டுக்கு வெளியில், இல்லை மொட்டை மாடியில், இல்லை செடி இருக்கிற இடத்துல, இல்லை கோவிலில் அரச மரத்தை சுற்றி இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் தூவி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பித்ரு தோஷம் இதெல்லாம் விலகும். இன்றைய தினம் காகத்துக்கு உணவு வைக்கும் போதும் நீங்கள் எள் கலந்து வைப்பது போல பச்சரிசியால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவு இருந்தால் அதை காகத்துக்கு நீங்கள் இன்றைய தினம் வைங்க. பச்சரிசி எதுக்கு இன்றைய தினம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. திங்கள் அப்படின்னா தானே சந்திரனுக்குரியது, சந்திரனுக்குரியது தானே பச்சரிசி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சனிக்கிழமையில பச்சரிசி மாவு, பச்சரிசி இதை எறும்புக்கு போட்டாலும் சரி, மற்ற உயிரினங்களுக்கு போட்டாலும் சரி, நம்மளுடைய பித்ருதோஷம், 7 ஜென்ம பாவம் விலகும் அப்படின்னு கருட புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதே போல மிளகு உணவுல இடம்பெற்றிருக்க வேண்டும். அந்த மிளகு கலந்த சாதம் அதை காகத்துக்கு நீங்க உணவாக வைக்கிற வேண்டியது மிகவும் அவசியம். அதே போல கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அந்த கருப்பு உளுந்து இன்றைய தினம் செய்யக்கூடிய சமையல்ல நீங்க சேர்த்து கொள்ளுங்கள். அதை அந்த உணவை நம்ம காகத்துக்கு தானமாக வைக்கும்போது நம்மளுடைய பித்ருதோஷம், 7 ஜென்ம பாவம் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.